பழம்பெரும் நடிகர் ராஜேஷ் உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். இவரின் மறைவு திரையுலகினர் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நடிகர் ராஜேஷ் பற்றிய அரிய தகவல் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அது என்னவென்றால், நடிகர் ராஜேஷ் இறக்கும் முன்பே தனக்கு கல்லறை கட்டிவிட்டாராம். அதை அவர் எதற்காக கட்டினார், அதன் பின்னணி என்ன என்பதை அவரே கூறியிருக்கிறார். தன்னுடைய கல்லறையை தனது 40 வயதிலேயே கட்டியிருக்கிறார் ராஜேஷ். சிலையெல்லாம் வைத்து கட்டியிருக்கிறாராம். முதலில் மார்பிளில் கட்டியிருந்த அவர் 25 ஆண்டுகளில் இடிந்து விட்டதால் பின்னர் கிரானைட் கல்லை வைத்து தன்னுடைய கல்லறையை கட்டியிருக்கிறார். சினிமாவில் இறந்தது போல் நடித்தாலே அவர்களை திரும்ப சிரிக்க வைத்து போட்டோ எடுக்கும் பழக்கம் உண்டு. அப்படி இருக்கையில் இறக்கும் முன்பே கல்லறையை கட்டி கொண்டது ஏன் என்பதை பற்றி ராஜேஷ் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். GRP விஸ்வநாதனிடமிருந்து தான் அதை கற்றுக்கொண்டதாகவும் ராஜேஷ் கூறியிருக்கிறார். அவர் தான் இறக்கும் முன்பே கல்லறை கட்டினாராம். அதை கட்டி முடித்து 27 ஆண்டுகள் கழித்து இறந்தாராம். தனக்கு எவன் கல்லறை கட்டுகிறானோ அவன் 100 ஆண்டுகள் வாழ்வான் என சீன பழமொழி ஒன்று உள்ளதாம். அதை பின்பற்றி தான் இறக்கும் முன்பே கல்லறை கட்டியிருக்கிறாராம் ராஜேஷ். தன்னுடைய மகனுக்கோ அல்லது மகளுக்கோ கல்லறையை எப்படி கட்ட வேண்டும் என்பதை இறந்த பின்னர் சொல்ல முடியாது என்பதால் தனக்கு பிடித்தவாறே தன்னுடைய கல்லறையை கட்டிவிட்டாராம் ராஜேஷ். இதில் என்னென்ன வசனங்கள் இடம்பெற வேண்டும் என்பது முதற்கொண்டு தேர்வு செய்து அந்த கல்லறையில் எழுதிவிட்டாராம். மேலும் இந்த பேட்டியில் குட்டி ஸ்டோரி ஒன்றையும் சொல்லியிருக்கிறார் ராஜேஷ். ஒரு ஹாலிவுட் நடிகை இறந்து போய் தன்னுடைய மறுபிறவியில் மீண்டும் அமெரிக்காவுக்கு வந்து செத்துப்போன தன்னுடைய முதல் பிறவினுடைய கல்லறைக்கு சென்று தன்னுடைய முதற் பிறவி சாம்பலை எடுத்துவிட்டு வந்தாராம். அந்த மாதிரி தனக்கு கல்லறையை பார்க்கும் வாய்ப்பு இறக்கும் முன்பே கிடைத்ததாக அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். 40 வயதில் தனக்கு தானே கல்லறை கட்டிய ராஜேஷ் அதன் பின் 35 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தற்போது வைரலாகி வருகிறது. கல்லறை கட்டிக்கொண்டால் 100 ஆண்டுகள் வாழலாம் என்ற சீன பழமொழி பொய்யாயிடுச்சே என்று பலரும் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர்.